வணக்கம். ஒரு குட்டி கதையுடன் ஆப்பிரிக்காவில் இருந்து நான் டாக்டர் பிரமிள நாகேஸ்வரராஜ். உணவக மேனேஜர் அழகேசன் குழந்தை தொழிலாளியான கண்ணனை சக்கையாக பிழிந்து வேலை வாங்கிக் கொண்டிருந்தார். இதை பார்த்த சமையல்காரர், அண்ணன், பையன் சின்னவன், அவனை போய் பிழிந்தெடுக்கிறீர்களே, இது நியாயமா என கேட்டார். அதற்கு அவர், நான் இரக்கமில்லாத அரக்கன் இல்லை, பையனுக்கு படிப்பு கசந்ததால் வீட்டு விட்டு ஓடி வந்துட்டான். நம்ம முதலாளி சம்பளம் இல்லாமல் சாப்பாடு மட்டும் கொடுத்தால் போதும் என்று வேலைக்கு அமுக்கிக் கொண்டார். சாப்பாடு மட்டும் கிடைச்சா போதுமா? பையன் எதிர்காலம் வீணாகிவிடும். நான் கொடுக்கிற கடின வேலைகளால் படிப்பே பரவாயில்லை என ஆள விடுங்கடா சாமி என்று இன்னும் பத்தே நாளில் ஓடிவிடுவான் என்று நம்பிக்கையாய் சொல்லி சிரித்தார். படிக்க வேண்டிய வயதில் இருக்கும் அவர்களை குழந்தை தொழிலாளியாக்காதீர்கள். கல்வி, பகுத்தறிவு, சட்டம் ஆகிய ஆயுதங்களின் மூலம் இன்றைக்கு குழந்தை தொழிலாளிகள் உருவாவது தடுக்கப்படுகிறது. இக்கதை அண்மையில் கடந்து சென்ற குழந்தை தொழிலாளர் ஒழிப்பு தினத்திற்கு சமர்ப்பணம். கதைகள் தொடரும். நன்றி, வணக்கம்.